எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா ரோடு ஃபேஸில் அங்கே ஆள் போகிறாங்க பார்த்தீங்களா, அதிலேருந்து இங்கே வரையும் இருக்குது. இந்த கல் வரையும் ஒரு 500 அடிக்கு மேலே இருக்கும் ரோடு ஃபேஸு. மொத்தம் வந்து இது வந்து 8 ஏக்கர் பிஞ்சக்காடு தான். பிஞ்சக்காடு தான். இந்த சைடு போனால் மேலூர் போயிடலாம், இந்த சைடு போனால் ஜெமினிப்பட்டி, முத்துச்சாமிப்பட்டி, ஜெமினிப்பட்டி பஸ்ஸு ரூட். இது வந்து மொத்தம் 8 ஏக்கரு. இடம் நல்லா இருக்குது. ஃபுல்லாக அளந்து கல் ஊண்டி வச்சுருக்காங்க. அளவை கல் பூரா ஊண்டி வச்சுருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் முத்துச்சாமிப்பட்டி, ஜெமினிப்பட்டின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். நல்லா ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது பாருங்கள். அந்த பனைமரம் வரையும் வரும். டவர் வந்து இடத்துக்குள்ளே வராது. டவர் வந்து ஒரு 300-400 அடி தள்ளி தான் இருக்குது. பெரிய டவரு. இடத்துக்கும் டவருக்கும் சம்மந்தம் இல்லை. நல்லாயிருக்கும், நல்லா இருக்குது இடம். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து 17,000 சொல்கிறாங்க. 17,000 ஒரு சென்டு 17,000 சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு சென்டு 17,000 பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.